அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா அப்பா இந்த உலகில் மனதளவில் கூட நமக்கு துரோகம் நினைக்காத இரு ஜீவன்கள். பத்து மாதம் சுமந்த அம்மா, பெற்ற மாதத்தில் இருந்து சுமந்த அப்பா. தன் தந்தையின் அன்பை முழுமையாக புரிந்து கொண்டவனுக்கு தெரியும் தந்தைக்கு நிகரான கடவுள் இவ்வுலகில் ஏதும் இல்லை என்பது. தாய் நம்மிடம் எதிர்பார்ப்பது பணத்தை அல்ல, தன்னுடைய வளர்ப்பை. பிறர் குறை சொல்லாதவாறு உள்ள நல்ல குணத்தை. ஒரு தாய் ஆசைகளையும் தேவைகளையும் அடக்கிக் கொண்டு தனது பிள்ளைகளுக்காக எத்தனை விமர்சனம் வந்தாலும் தாங்கிக் கொண்டு வாழ்வை எதிர்கொள்ளும் தாய்க்கு ஈடாக யாரும் இல்லை. ராணி சாய்ந்துவிட்டால் ராஜாவுக்கு மதிப்பு இல்லை. சதுரங்கமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.